Matrathin Kural. ஈர்ப்பு விதியில சொல்லக்கூடிய எல்லா பயிற்சியும் அஃபர்மேஷன், விசுவலைசேஷன் எல்லாம் பண்ணியும் உங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதா? ஈர்ப்பு விதியில விட்டு போன ஒரு முக்கியமான விதி என்ன? என்ன பண்ணா நமக்கும் மற்றவங்கள மாதிரி நினைச்சது நடக்கும்ன்றத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஈர்ப்பு விதியை பத்தி எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம், புக்கு மூலமா படிச்சிருக்கோம், சீக்ரெட்ன்ற மூவில பார்த்துருக்கோம், இல்லை யூடியூப்ல எல்லாரும் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி இது எனக்கு கிடைச்சது, இது எனக்கு நிறைவேறுச்சு அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. நிறைய வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். நம்மளும் ஈர்ப்பு விதி பயிற்சிகள்னு சொல்லக்கூடிய எல்லாத்தையும் தொடர்ந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லபடியா நடக்குது. ஆனா பெரிய விஷயங்கள் எதுவுமே நடக்க மாட்டேங்குது. ஏன் அப்படி? நாம எங்க மிஸ் பண்றோம்? நாம ஈர்ப்பு விதியில ஒரு முக்கியமான விதியை புரிஞ்சுக்காம அதை பயன்படுத்தாம விட்டதாலதான் நமக்கு எவ்வளோ பயிற்சி பண்ணாலும் நினைச்சது நடக்க மாட்டேங்குதுங்க. அது என்னன்னா அதிர்வு விதி, the law of vibration. இந்த விதியை பத்தி குட் வைப்ஸ்ன்ற புக்ல தெளிவா சொன்ன கருத்துக்களை தான் உங்களோட இந்த வீடியோல ஷேர் பண்றேன். முடிஞ்ச இந்த புக்கை ஒரு முறையாச்சும் படிச்சு பாருங்க. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அனைத்து பொருட்களும் அணுக்களால் ஆனதுன்ட்டு நம்ம சயின்ஸ் புக்ல படிச்சிருப்போம். ஆனா ஒவ்வொரு அணுவும் ஒரு அதிர்வு நிலையில அதிர்ந்துட்டு தாங்க இருக்கு. நம்ம கண்ணுக்கு படக்கூடிய எல்லா பொருட்களும், வானம், நட்சத்திரம், பூமி, மற்ற எல்லாமே அதோட நிலையில அதிர்ந்துட்டு தாங்க இருக்கு. பிரபஞ்சம் அதிர்வுகளால் ஆன ஒரு ஆழ்கடல் அப்படின்னு ஆத்தர் வர்ணிக்கிறாரு. உங்களோட எண்ணங்கள், உணர்வுகள், பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே ஒரு ஃப்ரீக்குவன்சி, அதாவது ஒரு அதிர்வை வெளிப்படுத்துது. அந்த அதிர்வு தான் பிரபஞ்சத்தோட உங்களுக்கு ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நீங்க நினைச்சதை கிடைக்க வைக்குது. நீங்கள் சிந்திக்கின்ற, உணர்கின்ற, பேசுகின்ற மற்றும் நடந்து கொள்கின்ற விதத்தை நீங்கள் மாற்றும் போது நீங்கள் உங்களுடைய உலகத்தை மாற்ற தொடங்குகிறீர்கள். நீங்க எந்த வைப்ரேஷன் இருக்கீங்களோ அதையே தாங்க நீங்க உங்களை நோக்கி கவர்ந்து இழுப்பீங்க. உங்ககிட்ட பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்கள் இருந்தா உங்க வைப்ரேஷன் ரொம்ப ஹை லெவல்ல இருக்குன்னு அர்த்தம். நெகட்டிவான வார்த்தைகளை பேசிட்டு எதிர்மறை எண்ணங்களே நீங்க எப்போ நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட வைப்ரேஷன் ரொம்ப லோவா இருக்குன்னு அர்த்தங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு எஃப்எம் ரேடியோவை நினைச்சு பாருங்க. எந்த ஃப்ரீக்குவன்சி உங்க ரேடியோல நீங்க டியூன் பண்றீங்களோ அதோட ப்ரோக்ராம் தானே நீங்க கேட்குற மாதிரி வரும். நீங்க ஆசைப்பட்டது ஒரு ப்ரோக்ராம், டியூன் பண்ணது வேற ப்ரோக்ராம்னு வைங்களேன், என்ன ஆகும்? உங்களுக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் எதை நீங்க டியூன் பண்ணீங்களோ அந்த ப்ரோக்ராமை தானே கேட்குற மாதிரி வரும். அதே மாதிரி தான் உங்களை நீங்க எந்த ஃப்ரீக்குவன்சில, அதாவது எந்த வைப்ரேஷன்ல டியூன் பண்றீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான ரிசல்ட்டை தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும்.
என்னால முடியும், நான் சாதிக்க பிறந்திருக்கேன், நம்பிக்கை, நன்றி உணர்வு, அன்பு, இந்த மாதிரி நீங்க நேர்மறையான பாசிட்டிவான வார்த்தைகள் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி ஒரு ஹை வைப்ரேஷன், ரொம்ப உயர்வான அதிர்வலை இருக்குங்க. அதே மாதிரி என்னாலலாம் முடியாது, எனக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடைக்கல, எனக்கு யாரும் சப்போர்ட் இல்லை, எனக்கு யாரும் துணையா இல்லை, என்கிட்ட அது இல்லை, என்கிட்ட இது இல்லை, இந்த மாதிரி எப்பவும் புலம்பிட்டே இருக்கீங்களா? அப்போ உங்களை சுத்தி ரொம்ப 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 தாழ்வான ஒரு வைப்ரேஷனை நீங்க உருவாக்கி வச்சிருப்பீங்க. ஒரு பாசிட்டிவான எண்ணம் கூட உங்களோட வைப்ரேஷனை அதிகப்படுத்தும். அதே மாதிரி கவலை, கஷ்டம், கோபம், இந்த மாதிரியான ஒரு சின்ன நெகட்டிவான எண்ணம் கூட உங்களோட வைப்ரேஷனை அப்படியே கீழே இறக்கிடுங்க. ஸோ நீங்க இப்போ எந்த வைப்ரேஷன்ல இருக்கீங்கன்றது உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. பாசிட்டிவான வைப்ரேஷன்ல இருக்கீங்க, உங்களோட வைப்ரேஷன் ஃபுல்லாவே ரொம்ப ஹை லெவல் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை ரொம்ப நெகட்டிவா இருக்குன்னா நான் சொல்லக்கூடியதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நம்ம என்னதான் ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணாலும் நம்ம கிட்ட இருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் பாசிட்டிவா இருந்தா மட்டும்தான் நம்ம நினைச்சது நடக்குங்க. இப்போ என்னெல்லாம் செஞ்சா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய வைப்ரேஷனை பாசிட்டிவா ரொம்ப ஹை லெவல்ல மாத்த முடியும் அப்படின்றத இந்த புக்ல சொல்லியிருக்க ஒரு 12 பாயிண்ட்ஸை மட்டும் நம்ம என்னன்னு பார்ப்போங்க. நம்பர் 1, நேர்மறையான மக்கள் உங்களை சூழ்ந்து இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். நாம எந்த அலைவரிசையில இருக்கிறோமோ அதே அலைவரிசையில இருக்கிறவங்களை மட்டும்தான் நம்மளால கவர்ந்து இழுக்க முடியும்னு ஈர்ப்பு விதி சொல்லுது. நம்ம ஒருவேளை பாசிட்டிவா இருந்தா பாசிட்டிவா பேசக்கூடிய மக்களை தான் நம்மளை நோக்கி நம்ம கவர்ந்து இழுப்போம். ஆனா நம்ம எப்பவும் புலம்பிட்டு நெகட்டிவாவே பேசிட்டு இருக்கோம்னு வைங்களேன், நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் நெகட்டிவா தான் இருப்பாங்க. ஸோ இதே மாதிரி இருந்துட்டு இருந்தீங்கன்னா உங்க வைப்ரேஷன் எப்பவுமே லோலே தாங்க இருக்கும், ஹை லெவலுக்கு போகவே போகாது. முடிஞ்ச வரைக்கும் உங்களை சுத்தியும் இருக்கிறவங்கள பாசிட்டிவா பேசுறவங்க கூட உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்க முயற்சி பண்ணுங்க. எப்பவுமே நல்ல விதமா பாசிட்டிவா உங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி பேசுறவங்களோட உங்க நட்பு வளர்த்துக்கோங்க. நம்பர் 2, உங்கள் உடல் மொழியை மாற்றுங்கள். நம்மள ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்க மாதிரி, கோவத்துல இருக்கிறவங்க மாதிரி நடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னா உடனே நம்மளால நல்லபடியா நடிக்க முடியும். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி, இல்ல வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சவங்கள மாதிரி நடிச்சு காட்டுங்க, அவங்க எப்படிலாம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி செஞ்சு காட்டுங்கன்னு சொன்னாங்கன்னு வைங்களேன், நம்மளால அதை செய்யவே முடியாது. நமக்கு கஷ்டமே அதுதான். ஏன்னா கஷ்டமா இருக்கிற மாதிரி நம்மளால ஈஸியா நடிக்க முடியும். நம்ம எப்பவுமே கஷ்டத்துலதான் இருக்கோம், நம்ம எப்பவுமே நெகட்டிவா தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா ஒரு பாசிட்டிவா இருக்கிறவங்க எப்படி நடந்துப்பாங்க, எப்படி பேசுவாங்க, அவங்களோட உடல் மொழி எப்படி இருக்கும்ன்றதை நம்மளால கற்பனையில கூட பண்ண முடியாதுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி இல்லாம உங்க முகத்துல எப்பவும் ஒரு சின்ன சிரிப்பு இருக்கிற மாதிரி நீங்க இருங்க. ஸ்ட்ரெயிட்டா கான்ஃபிடென்ட்டா எப்பவும் நடக்க முயற்சி பண்ணுங்க. உங்களை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் மற்றவங்களுக்கு ஏற்படுற மாதிரி உங்களை நீங்க மாத்திக்கோங்க.
நம்பர் 3, சிறிது காலம் ஓய்வெடுத்து கொள்ளுங்கள். உங்களை எந்த விஷயம்லாம் உங்க மனசை கஷ்டப்படுத்துதோ அந்த மாதிரி விஷயங்களிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு விலகி உங்களுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஃபோனை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்குன்னு வைங்களேன், அது என்ன ஆகும்? சார்ஜ் இருக்கிற வரலையும் யூஸ் ஆகும். சார்ஜ் முடிஞ்சிருச்சுன்னா அந்த ஃபோன் எவ்வளோ பெரிய ரொம்ப ஹை காஸ்ட்லியான ஃபோனாக இருந்தாலும் பேட்டரி லோனா ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடும். அதால் எந்த யூஸுமே இருக்காது. அதோட ஓய்வு நேரம் என்ன? நம்ம சார்ஜ் போடுற நேரம் தான் அதோட ஓய்வு நேரம். அந்த ஓய்வு நேரத்தை நம்ம சார்ஜ் போடுறோம், அது ஃபுல்லாக சார்ஜ் ஆனதுக்கப்புறம் திரும்ப யூஸ் பண்ண முடியுது. நமக்கும் அதே மாதிரி தாங்க. தொடர்ந்து நாள் முழுக்க காலையில் எந்திரிச்சதுலேருந்து நைட் கண்ணை மூடி படுக்கிற வரைக்கும் ஏதோ ஒரு டென்ஷனில் கவலையில் இப்படியே ஓடிக்கிட்டே இருக்கோம்னு வைங்களேன். நம்ம உடம்புக்கு நம்ம எந்த விதமான ஓய்வும் கொடுக்கலன்னா நம்மளால தொடர்ந்து ப்ரொடக்டிவாக எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. நம்மளோட வைப்ரேஷனும் ரொம்ப லோவாக இருக்குங்க, பாசிட்டிவாக மாறவே மாறாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓய்வெடுங்க. உங்களுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் இந்த மாதிரி டைம் ஒதுக்கி முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக உட்காந்து அமைதியாக இருங்க, ஓய்வெடுங்க. சில சமயங்களில் நீங்கள் உங்களை புதுப்பித்துக் கொள்வதற்காக ஒரு கணம் இவ்வுலகத்திடம் இருந்து உங்களை துண்டித்து கொள்ள வேண்டும். நம்ம எப்பவுமே ஃபோனு, சோஷியல் மீடியா இந்த மாதிரியே நம்ம ஒரு நாள் முழுக்க ஓடிட்டே இருக்கு. இதிலிருந்து உங்களை விலக்கி கொஞ்சம் நீங்க ஓய்வெடுக்க முயற்சி பண்ணுங்க. நம்பர் 4, வம்பு பேச்சிலிருந்து விலகி இருங்கள். நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நினைக்கிற ஒவ்வொரு எண்ணத்துக்கும் சக்தி வாய்ந்த ஒரு வைப்ரேஷன் இருக்குங்க. மற்றவங்களை பத்தி நெகட்டிவா நம்ம புரளி பேசுறோம்னு வைங்களேன், நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை நமக்கு தாங்க திரும்பவும் நடக்குமே தவிர நம்ம யாரை பத்தி புரளி பேசிட்டு இருக்கோமோ அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாதுங்க. ஸோ மற்றவங்களை பத்தி தான் நம்ம பேசுறோம், நம்ம பாசிட்டிவா இருக்கோம், மற்றவங்களை பத்தி தானே காசிப் பண்றோம் அப்படின்னு நினைக்காதீங்க. மற்றவங்களை பத்தி நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு நெகட்டிவான வார்த்தையும் திரும்பவும் உங்களுக்கே தாங்க நடக்கும். ஸோ அவங்கள பத்தி அவங்களுக்காக புரளி பேசுற அந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில அடுத்த முன்னேற்றம் எப்படி இருக்கும், அடுத்து என்ன செய்யலாம், இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமா யோசிக்க பழகுங்க. மற்றவங்களை பத்தி புரளி பண்ணாதீங்க. நம்பர் 5, ஆரோக்கியமான உணவை உட்கொள்ளுங்கள். நீங்கள் எதை உட்கொள்கிறீர்களோ அது உங்களை உட்கொள்கிறது. எது உங்களை உட்கொள்கிறதோ அது உங்களுடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் நல்ல சாப்பாட்டை சாப்பிடலன்னா எப்படி நல்ல விதமா நீங்க உணர்வீங்க? இப்போலாம் நிறைய ஜங்க் ஃபுட்ஸு நல்ல டேஸ்டாக இருக்குன்றதுக்காக கண்டது போனதெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா வெயிட் ரைஸ் ஆகிட்டு அப்புறம் வெயிட் குறைக்க முடியலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க.
எந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா உங்களோட வைப்ரேஷன் ரொம்ப ஹை லெவலில் இருக்கும்ட்டு ஆத்தர் சில ஃபுட்டை சஜஷன் பண்றாரு. அது என்னன்னு பார்க்கலாம். ஹை வைப்ரேஷன் இருக்கிற ஃபுட் என்னன்னா பச்சை வேக வைக்காத காய்கறிகள், பழங்கள், தானியங்கள், பாதாம், தேங்காய், சோயா, தேன், கரும்பு, இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட டயட்ல இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப லோ வைப்ரேஷன்ல இருக்கக்கூடிய அதிர்வலையில இருக்கக்கூடிய உணவுகள்லாம் வேக வைக்கப்பட்ட இறைச்சி. நிறைய பேர் நான்வெஜ்ஜாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வாரம் ஃபுல்லாக, மந்த் ஃபுல்லாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த டேஸ்ட் நல்லா இருக்குன்ட்டு. அந்த மாதிரி பண்ணாதீங்க. காஃபி, டீ, சாக்லேட்டு, மதுபானம், வெள்ளை சர்க்கரை, மைதால செய்யப்பட்ட எந்த உணவாக இருந்தாலுமே அது லோ வைப்ரேஷன் தாங்க. அது எல்லாமே உங்கள் உடம்புக்கு எந்த ஒரு நல்ல வைப்ரேஷனையும் கொடுக்காது. வெறும் உடம்பு வெறும் குப்பையாக தான் மாற்றிட்டு இருக்கும். நீங்கள் வெள்ளை சர்க்கரையை சாப்பிட்றத குறைச்சாலே உங்கள் வெயிட்டை ஓரளவு குறைக்க முடியும்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குப்பை உணவை சாப்பிடாத தவிர்த்துட்டு ஆரோக்கியமான சாப்பாட்டை சாப்பிட முயற்சி பண்ணுங்க. நம்பர் 6, நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்கள். நன்றியோடு இருக்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த பழக்கத்துல ஒண்ணுங்க. உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. உதட்டளவுல நன்றின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனா அந்த நன்றியை உண்மையிலே உணர்ந்து மனசார சொல்லணுங்க. அதுக்குதான் சக்தி அதிகம். நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதங்களை எவ்வளவு அதிகமாக கணக்கிடுறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் ஆசீர்வாதங்கள் அதிகரித்து கொண்டே போகும் அப்படின்னு ஆத்தர் சொல்றாருங்க. நீங்க எந்த பொருளுக்காக இல்ல எந்த விஷயத்துக்காக நன்றி சொல்றீங்களோ ஒரு நிமிஷம் யோசிச்சு அது உங்ககிட்ட இல்லைன்னா உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நினைச்சு பாருங்க. அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களை அறியாமலே நன்றி உணர்வு ஆட்டோமேட்டிக்காவே உங்ககிட்ட வந்துடுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு வீடு உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லோன் வாங்கியாச்சும் ஒரு வீடு கட்டியிருக்கீங்கன்னு வைங்க. அந்த வீடே உங்ககிட்ட இல்லை, நீங்க வாடகை வீட்டிலே இருக்கீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? இந்த சமுதாயத்துல உங்களை பத்தி என்ன சொல்லுவாங்க? இல்லை உங்ககிட்ட ஒரு வேலை இருக்குன்னா இப்போ வேலை இல்லை அப்படின்னா அந்த வேலை இல்லாதனால உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வரும்? பணத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வருமானமே இல்லாமல் உங்கள் குடும்பம் என்ன பண்ணும்? இந்த மாதிரி எதுக்காக நீங்கள் நன்றியோடு இருக்கீங்களோ அதெல்லாம் இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களை அறியாமலே நன்றி உணர்வு உங்ககிட்ட வந்துருங்க. ஸோ உங்ககிட்ட என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் நன்றியோடு இருங்க. நம்பர் 7, நிகழ்காலத்தில் இருங்கள். உங்களோட கடந்த காலம் அது முடிஞ்சு போயிடுச்சு. உங்களோட எதிர்காலம் அது இன்னும் வரவே இல்லை. உங்ககிட்ட இந்த நிமிஷம் இருக்கிறது நிகழ்காலம் மட்டும்தாங்க. நிறைய பேரு பழசை நினைச்சுக்கிட்டு பழசுலேயே அவங்களோட முழு நேரத்தையும் செலவழிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வருங்காலத்தை பத்தியே நான் கற்பனையிலேயே இருக்கேன்னு சொல்லி அதவே நினைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாம முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள்ல ஒரு கொஞ்ச நேரம் நீங்களே உட்கார்ந்து இந்த நிகழ்காலத்துல உங்களை சுத்தி என்ன இருக்குன்றத ஒரு நிமிஷம் நீங்க கவனிச்சு பாருங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ப்ரெசன்ட்ல இருக்க முயற்சி பண்ணுங்க. நீங்க என்னதான் ஈர்ப்பு பயிற்சி பண்ணாலும் ப்ரெசன்ட்ல இல்லை அப்படின்னா உங்களால நீங்க நினைச்சதை அடையவே முடியாதுங்க. ஸோ நீங்க ட்ரை பண்ணி முடிஞ்ச அளவுக்கு ப்ரெசன்ட்ல இருக்கிறதுக்கு பாருங்க.
நம்பர் 8, தியானத்தை மேற்கொள்ளுங்கள். மனசை ஒருமுகப்படுத்துற எல்லாமே தியானம் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு தியானம் பண்ண ட்ரை பண்ணுங்க. ரொம்ப நேரம் வேண்டாம், டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சா கூட நல்லது தான். ஒரு அமைதியான இடத்துல கண்ணை மூடி உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி மெதுவாக உங்க மூச்சு உள்ள போறதையும் மூச்சு வெளியே வர்றதையும் கவனிச்சாலே அதுவே ஒரு நல்ல தியானங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறதுனால உங்க மனசுல இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள் அலைப்பாய்ஞ்சிட்டு இருக்கிறத ஓரளவுக்கு கட்டுப்படுத்தும். உங்க மனசு ஒருமுகப்படும். ஒரு வேலை செய்யும் போது உங்களோட முழு கவனமும் அந்த வேலையில இருந்தா அதுவும் தியானம் தான்றதை ஆத்தர் இங்க தெளிவா சொல்றாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு துணி துவைக்கிறீங்கன்னு வைங்களேன். துணி துவைக்கும் போது உங்களோட முழு கவனமும் அந்த துணி துவைக்கிறதுல மட்டுமே இருக்கு. வெயில் அடிக்குமா இல்லை மழை பெய்யுமா, துணி துவைச்சிட்டு அது காய போடணும், அந்த துணியிலவே உங்க முழு கவனமும் இருந்தா அதுவுமே ஒரு தியானன்றதை ஆத்தர் சொல்றாருங்க. எந்த ஒரு வேலையில உங்களோட முழு அர்ப்பணிப்போட முழு கவனத்தையும் செலுத்துறீங்களோ அதுவும் தியானம் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள்ல ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி தியானம் பண்ண முயற்சி பண்ணுங்க. நம்பர் 9, நச்சான மனிதர்களின் நட்பை துண்டிப்பது. சில பேரு உங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி உங்க கூடவே இருப்பாங்க. நீங்க பண்ற எல்லா விஷயத்தையும் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட மரியாதை இல்லாம நடந்துக்குவாங்க. உங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. ஆனா நீங்க பண்ற எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுவாங்க. ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அதை பெருசா சொல்லி காட்டுவாங்க. மத்தவங்க கிட்ட நீங்க இல்லாதப்போ உங்களை பத்தி தப்பா நெகட்டிவா காசிப் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களோட காரியம் ஆகணும்னா மட்டும் உங்களை பயன்படுத்திப்பாங்க. உங்களை எப்பவுமே டாமினேட் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி உங்க கூடவே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களோட நட்பை உடனடியா கட் பண்ணுங்க. ஒரு விஷயத்த நீங்க எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த உலகத்துக்கு நீங்க தனியா தான் வந்தீங்க. அதே மாதிரி இந்த உலகத்தை விட்டு போகும்போதும் தனியா தான் போக போறீங்க. உங்க கூட நீண்ட காலம் பயணம் பண்ண போறது யாருன்னா அது நீங்க மட்டும்தான். பெஸ்ட் ஃப்ரெண்டு, என்னோட ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ட்டு உங்களை டீமோட்டிவேட் பண்ற, உங்களை நெகட்டிவா உணர வைக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்டை உடனடியாக நீங்க கட் பண்ணுங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணாத வரைக்கும் உங்களால் ஒருபோதும் உங்க வைப்ரேஷனை நல்ல விதமா பாசிட்டிவா மாற்றவே முடியாதுங்க. ஸோ முதல்ல உங்களுக்கு சப்போர்ட்டு, ஆதரவா உங்க நட்பு யாரெல்லாம் இல்லையோ அவங்கள உடனடியாக கட் பண்ணுங்க. உங்களுக்கு சப்போர்ட்டு, உங்களோட ஆதரவு எல்லாமே நீங்க மட்டும்தான்றதை மனசார நீங்க ஏற்றுக்கோங்க. நம்பர் 10, உங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும், யாரெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு நான் ஒரு லிஸ்ட் கேட்டேன்னு வைங்களேன், நீங்க என்ன சொல்வீங்க? எத்தனை பேர் அதுல உங்களோட பேரையும் சேர்த்துப்பீங்க?
நம்ம பெரும்பாலும் மற்றவங்களை திருப்திப்படுத்தணுன்ட்டு நம்மளோட மொத்த வாழ்க்கையும் கழிச்சிடுறோம். நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் யாரையுமே உங்களால் திருப்திப்படுத்தவே முடியாது. அவங்கள திருப்திப்படுத்துறேன்னு போய் உங்களோட வாழ்க்கையோட மொத்த டைமையும் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடுவீங்க. அதனால் அந்த மாதிரி டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு அந்த நேரத்தை உங்களுக்காக பயன்படுத்துங்க. உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க. உங்களை நீங்களே நேசிக்க பழகுங்க. நீங்கள் ஏதாச்சும் நல்ல விஷயம் பண்ணீங்கன்னா மற்றவங்க உங்களை என்கரேஜ் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் உங்களை என்கரேஜ் பண்ணுங்க. கண்ணாடி முன்னாடி நில்லுங்க. உங்களை நீங்களே தட்டி கொடுத்து பேசுங்க. நீங்கள் ஏதாச்சும் தப்பு செஞ்சீங்கன்னா அதை மனசார ஏற்றுக்கோங்க. நான் இந்த தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருன்ட்டு உங்ககிட்ட நீங்கள் மன்னிப்பு கேளுங்க. உங்களை நீங்களே மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் ஏதாச்சும் மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணுங்க. வெளியிலேருந்து ஒருத்தவங்க மோட்டிவேட் பண்ணுவாங்க, வெளியிலேருந்து ஒருத்தவங்க ஆறுதல் சொல்லுவாங்கன்ட்டு மற்றவங்கள நம்பிட்டு இருக்காதீங்க. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டு நீங்கள் மட்டும்தான். உங்கள் கூட கடைசி வரையும் வரப்போகிறது நீங்கள் மட்டும்தான். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை பாராட்டுறது, நீங்கள் செய்யக்கூடிய தப்பை ஒத்துக்கிறது, உங்களை தட்டி கொடுக்கறது, உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது எல்லாமே நீங்கள் தான். உங்களை நீங்கள் ஏற்றுக்கோங்க, முழு மனசோட ஏற்றுக்கோங்க. நம்பர் 11, உங்களுடைய புற அழகை ஆராதனை செய்யுங்கள். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாதுங்க. ஆனால் இந்த உலகம் கடவுள் படைக்கப்பட்ட போது வெளித்தோற்றம், அதாவது அழகா இருக்கிறவங்க இப்படியெல்லாம் இருப்பாங்கன்ட்டு எந்த வரையறையும் கடவுள் படைக்கல. வெள்ளையா இருக்கிறவங்க எல்லாம் அழகானவங்க, கருப்பா இருக்கிறவங்களாம் அழகு கிடையாது. அதே மாதிரி குண்டா இருக்கிறவங்களாம் அசிங்கமா இருக்காங்க, ஒல்லியா இருந்து ஃபிட்டா இருந்ததா அழகு. இது எல்லாமே நமக்கு நாமே வகுத்துக்கிட்ட வரையறைகள் தான். சினிமா, சோசியல் மீடியா இது எல்லாம் பார்த்துக்கிட்டு நமக்கு நாமே உருவாக்கி வச்சுக்கிட்ட ஒரு க்ரைட்டீரியா. மற்றபடி நீங்க எல்லாருமே அழகுதாங்க. நீங்க இப்ப எப்படி இருக்கீங்களோ அப்படியே உங்களை நீங்க ஏத்துக்கோங்க. மற்றவங்க சொல்றதெல்லாம் காதுல போட்டுக்காதீங்க. இந்த உலகம் நம்ம நல்லது செஞ்சாலும் நம்மளை ஏதாச்சும் சொல்லிட்டே தான் இருக்கும், கெட்டது செஞ்சாலும் சொல்லிட்டு தான் இருக்கும். சொல்றதை நிறுத்துமானா நிச்சயம் இந்த உலகம் நிறுத்தாது. ஸோ மற்றவங்களை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அவங்க நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களை பற்றி பேசுறது தான் இந்த உலகத்தோட வேலை. அதை எதையும் காதில் போட்டுக்காம உங்களை நீங்களே எந்த மாதிரி நீங்கள் இருக்கீங்களோ அந்த நிலையில நீங்கள் நேசிக்க கற்றுக்கோங்க. மற்றவங்க கண்ணுக்கு நீங்கள் அழகா தெரியலன்றதுக்காக நீங்கள் அழகா இல்லைன்னு அர்த்தம் இல்லைங்க. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது தான் முக்கியமே தவிர மற்றவங்க சொல்றதெல்லாம் முக்கியமே இல்லைங்க. உங்களை முழு மனசோட நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, குண்டா இருந்தாலும் பரவாயில்ல சந்தோஷம், நான் எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, வெள்ளை முடி இருக்கா எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, நீங்க உங்களை மனசார ஏத்துக்கோங்க. உங்களோட புற அழகு எப்படி இருந்தாலும் அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்க நேசிக்க பழகுங்க. மற்றவங்க கிட்ட இருந்து அன்பை எதிர்பார்க்காதீங்க. உங்களை நீங்க நேசிங்க.
நம்பர் 12, உங்களை உங்களோடு மட்டுமே ஒப்பீடு செய்யுங்கள். நாம எப்பவுமே நம்மளை மற்றவங்களோட தாங்க கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். இப்போ நம்மளை விட காஸ்ட்லியா ஒருத்தி ஒரு வாட்ச் கட்டியிருக்கா, இல்லை நம்மளோட ரொம்ப காஸ்ட்லியான ஒரு ஜுவல் போட்டிருக்கா, இல்லை சினிமா நடிகைகள்லாம் எப்படி போட்டிருக்காங்க அவங்கள மாதிரி நம்ம ட்ரெஸ் போடணும், ஒரு ஆப்பிள் ஐஃபோன் தான் நம்ம வச்சிருக்கணும், இந்த மாதிரி எல்லாம் நம்மளை விட அதிகமாக ஆடம்பரமாக இருக்கிறவங்கள பார்த்து தான் நம்ம எப்பவுமே மதிப்பீடு செய்வோம். நம்மளை விட கீழே நமக்கும் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களோட நம்ம எப்பவுமே கம்பேர் பண்ணவே மாட்டோங்க. ஸோ மற்றவங்களை பார்த்து நீங்கள் எப்போ உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. அவங்களோட வாழ்க்கை பயணம் வேற, உங்களோட வாழ்க்கை பயணம் வேற, அவங்க சந்திச்ச வழிகள் வேற, உங்களோட பாதை வேற. ஒவ்வொருத்தருக்கும் கஷ்டப்படாம இந்த உலகத்துல யாருமே படைக்கலைங்க. நீங்க வந்து ரொம்ப பிரம்மாண்டமா வியந்து பாக்குற ஒரு நடிகரும் அந்த வியந்து பாக்குற அளவுக்கு பின்னாடி நிறைய அவர் கஷ்டப்பட்டிருப்பாரு. ஆனா அந்த கஷ்டம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. அவங்கள மாதிரி நம்ம ட்ரெஸ் பண்ணணும், அவங்கள மாதிரி நம்ம ஜுவல் போடணும், அவங்க யூஸ் பண்ற எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணணும், அப்போதான் அவங்கள பாராட்டுற மாதிரி நம்மளை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்து வெளியில வாங்க. உங்களை உங்களோட ஒப்பீடு செய்யுங்க. நேத்தை விட இன்னைக்கு நீங்க ஒரு படி முன்னேறி இருக்கீங்கன்னா அதுதாங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயம். நேற்று இருந்ததை விட நேற்று நான் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப நேரம் வருத்தப்படுறேன்னா அந்த வருத்தப்படுற அந்த டைம் இன்னைக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னா நான் முன்னேறிட்டு இருக்கேன்னு அர்த்தம். நேற்று இப்போ நீங்க எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா நேற்று படிச்சதை விட இன்னைக்கு எக்ஸ்ட்ரா நீங்க படிச்சிருக்கீங்கன்னா நீங்க முன்னேறீங்கன்னு அர்த்தம். ஒரு தொழில இருக்கீங்க அப்படின்னா போன மாசத்தை விட இந்த மாசம் உங்களுக்கு லாபம் அதிகமா வருதா, நீங்க முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களை எப்பவுமே உங்களோட மட்டுமே ஒப்பீடு செய்யுங்க, மற்றவங்களோட உங்களை ஒப்பீடு செய்யாதீங்க. ஆத்தர் சொன்ன இந்த 12 டிப்ஸையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்க வைப்ரேஷன் எந்த அளவுக்கு லோவா இருந்தாலும் இந்த 12 டிப்ஸையும் தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணி இதோட சேர்ந்து உங்களோட விருப்பம் என்னவோ அதை ஒரு பேப்பர்ல தெளிவா எழுதி இந்த பிரபஞ்சம் கிட்ட மனசார கேளுங்க. அஃபர்மேஷன் சொல்லுங்க, அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்ன்றதை மனசார நம்புங்க. விசுவலைசேஷன் பண்ணி பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க. இந்த 12 டிப்ஸையும் சேர்த்து இந்த அஃபர்மேஷன், விசுவலைசேஷன் இது எல்லாத்தையும் சேர்த்து செய்யுங்க. நீங்க நினைச்சது எதுவா இருந்தாலும் அது உங்களை நோக்கி நீங்க இருப்பீங்க. நீங்க ஆசைப்பட்டது, உங்களோட கனவா இருக்கிறது, உங்க இலக்குகள் எல்லாமே உங்க கண் முன்னாடியே நிறைவேறும். Thanks for வாட்சிங்.